எப்போவுமே சதுர்த்திக்கு தவறாமல் போங்க, உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். மீண்டும் நேரலை 10 மணிக்கு தவறாமல் எல்லாரும் வாங்க, உங்கள் குறைகளை கேளுங்க. மாலை 6 மணிக்கு உங்கள் நட்புகளுக்கெல்லாம் ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை ஷேர் பண்ணுங்கள். எளிய பரிகாரங்கள்னு இப்போ ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, அதை பாருங்கள். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், உங்கள் மனசுக்கு ஆறுதல் கொடுக்கும். பூராட நட்சத்திரம் தனுசு ராசி. இப்போ குரு இருக்கார். அதனால் உங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்குற நேரம் தனுசு ராசிக்கு. 7ஆம் பார்வையாக பார்த்துக்கிட்டு இருக்கார். உங்கள் மன சாந்திக்கு வியாழக்கிழமை தோறும் ஒரு 1/4 கிலோ அரை கிலோ சுண்டல் செஞ்சு இவ்வளோ இவ்வளோ காலம் எல்லாருக்கும் தானம் கொடுங்க. அந்த நவகிரகத்துக்கிட்ட நின்று வியாழக்கிழமை தோறும் ஒரு 1/4 கிலோவோ அரை கிலோவோ இவ்வளோ இவ்வளோ காலம் தானம் பண்ணுங்க. தானம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் காரியம் கைவிடும். வியாழக்கிழமை கொண்டக்கடலை குழம்பு வைக்கலாம். வெள்ளிக்கிழமை வெள்ளை மொச்சை வைக்கலாம். வணக்கம் ராஜலக்ஷ்மி. வெள்ளிக்கிழமை வெள்ளை மொச்சையில் நீங்கள் சுண்டல் செஞ்சு மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் பண்ணினால் தரித்திரம் தீரும். Thank you thank you. வெள்ளை மொச்சைன்னு கடையில் கேளுங்க. ஒரு 1/4 கிலோ அரை கிலோ வாங்கி வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு இவ்வளவு காணம் அவிச்சு லேசாக ரெண்டு சாமிக்கு வந்து ரொம்ப உப்பு போடக்கூடாது, வெங்காயம் போடக்கூடாது. தாளித்து மகாலட்சுமிக்கு வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் நைவேத்தியம் செய்தால் தீராத கஷ்டம் தீரும். செய்வீங்களா?
மிதுன ராசிக்கு இப்போ குரு வந்து அமர்ந்திருக்கார். அதனால உங்களுக்கு ரொம்ப நல்லது. கல்யாணம், குழந்தை பேர், வீடு மனைகள் வாங்கிறது, வேலை கிடைக்கிறது, வெளிநாடு போகிறது, எல்லா யோகமும் இப்போ வரும். வணக்கம் வணக்கம். மகா கணபதி மோஸ்துதி. இன்னைக்கு நீங்கள் சுமுகாய நமக சுமுகாய நமக சுமுகாய நமகன்னு உங்களுக்கு முடிஞ்ச நேரம்லாம் சொல்லிக்கிட்டே இருங்க. வாழ்க்கை ஸ்மூத்தாக போகும். இன்றைக்கெல்லாம் சாதாரணமாக யார்கிட்டையுமே பேச முடியாது. நம்ம பெற்ற பிள்ளைகள்கிட்ட பேரன் பேத்திகிட்ட கூட பேச முடியாது. அந்த காலம் எங்களையெல்லாம் எங்கள் பெரியவங்க எடிங்க வா அப்படி தான் கூப்பிடுவாங்க. இன்றைக்கெல்லாம் அப்படி யாரையும் ஒன்றும் பேச முடியாது. அன்பாக பண்பாக பேசுனா தான் பேசுவாங்க, இல்லைன்னா உன் சோழியை பார்த்துட்டு போன்றுவாங்க. இன்றைக்கி உறவு நிலைமை அப்படி இருக்குது. அதனால் அன்புடையார் எல்லாம் உடையார்னு சொல்லி நம்ம நம்ம சுபாவத்தை மாற்றிக்கணும். கண்டிப்பாக கும்பிடலாம். தீபிகா ஜீவ சமாதியை தேடி போய் வணங்குங்கள். உங்கள் தீராத கஷ்டங்கள்.